எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு முதல் டாப்பிக்கே இந்தியன் 2 பற்றி தான். ஸோ சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2வை மக்கள் அந்த அளவுக்கு கொண்டாட மாட்டாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்காரு. இதை பார்க்கும்போது நமக்கும் வந்து பயங்கர ஷாக்காக இருந்தது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ பல இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து பகிர்ந்துருக்கிறார். அதாவது ப்ரொமோஷன்ஸ் கிட்ட வரும் பொழுது எல்லாரும் இந்தியனில் வந்திருக்க பயங்கரமான ஒரு இம்பேக்ட் வந்து இந்த படத்தில் வந்து எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பாக இந்த படத்தில் அந்த இம்பேக்ட் அப்படிங்கிறது, ஏன்னா அந்த கேரக்டர் அந்த ஆர்க் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. பட் நான் இப்போ உருவாக்கி இருக்கிற இந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த காலத்துக்கு இந்திய தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சு தான் வந்து பண்ணியிருக்கேன். பட் அந்த லெவலுக்கு இந்த ரீச் வந்து கண்டிப்பாக இந்தியன் 2வில் இருக்காது அப்படிங்கிறத அவரே வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பேச நினச்ச கண்டென்ட் தாட்டு அதுதான் பெருசு, மற்றபடி அந்த ஃபீலிங் அதை நான் எடுத்து வர முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு கிளாசிக்கை நம்ம திருப்பி எடுக்கும் பொழுது அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான் அப்படிங்கிறத அவரே ஃபீல் பண்ணியிருக்காரு. அந்த இன்டர்வியூ இப்போ வந்து கொஞ்சம் வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஃபைனலாக நெட்ஃப்ளிக்ஸில் டேட் டிசைட் ஆகிடுச்சு. ஆகஸ்ட் 9ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. பார்க்காதவர்கள் நெட்ஃப்ளிக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக 9ஆம் தேதி நீங்கள் வந்து அதுக்கு ஒரு ரெக்கார்டு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 3 பற்றின சில தகவல்கள் என்ன அப்படின்னா எடிட்டிங் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஷூட்டிங் வந்து 10 நாட்கள் தான் வந்து இன்னும் பெண்டிங். அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து இந்த விஎஃப்எக்ஸ் மட்டும்தான் பெண்டிங்கு. ஆகஸ்ட் 15க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் பிளான் பண்ணுறாங்களாம். சரியா? அப்போ தக் லைஃப் வந்து கமல் சார் முடிச்சுட்டு அந்த ஒரு கேப்பில் மிச்ச சீன்ஸ்லாம் வந்து மணிரத்னம் அங்கே எடுக்கும் பொழுது கமல் சார் இல்லாத ஷாட் இருக்கும் பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2க்கு வந்து இந்தியன் 3க்கு வந்து அவர் வந்து வேலையை முடிச்சிடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வேறு லெவல். இது வந்து நம்ம லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்ற மாதிரி இந்தியன் 3யில் கமல் சார் அண்ட் சங்கர் சாருடைய டிஸ்கஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நெருப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஆக்சுவலாக தேவையில்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து, ஏன்னா சங்கர் சாருக்கு வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணும்போது அந்த வீராசேகரன் சேனாபதி கேரக்டரை வச்சு தான் அவர் வந்து பயங்கரமாக மிகைப்படுத்தி வந்து பேசினார். நீங்கள் நல்லா நான் வச்சு அவங்களுக்கு அது வந்து உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும். அந்த மைண்ட்லேயே வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரே பார்ட்டில் வந்து முடிஞ்சிருக்கும். பட் அதை வந்து ரெண்டாக போட்டு நம்ம வந்து வியாபாரம் பண்ணிடலாம்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதில் வந்து பின்னடைவை சந்திச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் நான் வந்து பார்க்குறேன். இது ஒரே படமாக கிறிஸ்பாக வந்து கொடுத்துருந்தாங்கன்னா வேறு லெவல் ஒரு சீக்வன்ஸாக வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து கமல் சார் இந்த உதவி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாமல் எவ்வளோ செய்கிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவருடைய ரசிகர்களை நல்வழிப்படுத்தி பாலாபிஷேகம் பண்ணாத, தேட்டர் தேட்டராக வந்து சுத்தாத, உன்னுடைய இதை பாரு, அது மட்டும் இல்லாமல் நற்பணி மன்றம் வந்து கிரியேட் பண்ணு, நாலு நல்லது செய் அப்படின்ற மாதிரி வந்து எஜுகேட் பண்ணி வளர்த்தார் ரசிகர்கள். ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வந்து அவருடைய கடமை செய்யணும்ல. 2018 கேரளாவில் ஃப்ளட் வந்துச்சு, அப்போ 25 லட்சம் நிதி உதவி கொடுத்தாரு. இன்றைக்கி 2024 சரிங்களா, வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, 25 லட்ச ரூபா இன்றைக்கும் வந்து கொடுத்துருக்காரு. இந்த சோ கால்டு சூப்பர் ஸ்டார் தமிழக மக்கள் ஆட்சி பூச்சின்னு சொல்லக்கூடிய அந்த ரஜினிகாந்த் அவர்கள், சொட்டையன் சி வேட்டையன் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன கொடுத்தார் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டாலும், நாங்கள் கல்யாணம் கல்யாணம் போய் முயற்சிட்டு வரோம்ப்பா, நாங்கள் விடுங்கப்பா, நாங்கள் ஏதோ திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி தான் போயிட்டுருக்கோம், எங்களை ஏன்டா போட்டு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பாவமாக இருக்குது. அவங்கள பார்த்தா ஏதாவது செய்யுங்க ஜி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது காசை கொண்டு போய் எங்கேயாவது வைங்க ஜி, நம்ம இதில் சொல்லுவார் விஜய் சேதுபதி, காதை கொண்டு அப்படியே இங்கே வைங்க ஜி அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க ஜி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உடனே நிறையா நிறையா சொல்ல முடியாது, ஒரு சில பேர் வந்து கீழே கமெண்ட்டில் பொங்கி எழுவாங்க, ஏன் நீங்கள் ரஜினியை பற்றி தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி. ஏங்க, அவர் பண்ணுற சில விஷயங்கள் கோவம் வருது, ஸோ பேசி தானே ஆகணும், என்ன செய்கிறாரு அவர் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும். ஸோ இல்லைப்பா அது கைக்கு தெரியாமல் அப்படியே நாங்கள் செய்வோம் அப்படின்ற மாதிரி உருட்டுனீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து வந்து இந்தியன் 3 ரிலீஸ் டேட்டு ஏப்ரல் மாதம் 2025 பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான்ஸில் வந்து இருக்காங்களாம். அதை நோக்கி அந்த பயணம் வந்து போயிட்டுருக்கு. எடிட்டிங் ஒர்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் ஒர்க் பேக்ரவுண்டில் எல்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஒரு மாற்றுத்திறனாளி வந்து விக்ரம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்து கமல் சார் கிட்ட வந்து ஒரு விஷயம் சொன்னார். எல்லாம் ஞாபகம் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எனக்கு வந்து ஒரு பக்கம் நான் சூசைட் பண்ணிக்கலான்னு போனேன், அப்போ வந்து உங்களுடைய அன்பே சிவம் நல்ல சிவம் கேரக்டர் பார்த்தா நான் இம்ப்ரெஸ் ஆனேன். ஏன்னா அந்த லெவலுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தன் முகமெல்லாம் சிதஞ்ச பிறகும் எழுந்து வந்து அவனுடைய தொழிலாளிகளுக்காக அவன் வாங்கி கொடுக்குறான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குல்ல, அது வந்து என்னை இன்ஸ்பயர் பண்ணுச்சு. நானும் வந்து அப்படி தான் இருந்தேன். பட் எனக்கு வந்து ஒரு எதிர்பாராத ஒரு விபத்துனால இப்படி ஆயிடுச்சு. அதை நான் கொண்டு வரணும் அப்படின்றதற்காக உங்களுடைய இதை வந்து இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் வந்திருக்கேன். நீங்கள் வந்து என்னை வாழ வைத்த தெய்வம் அப்படின்ற மாதிரி சொல்லி கட்டிப்பிடி வைத்தியம் வச்சு ஒருத்தர் வந்து மீட் பண்ணி விக்ரம் டைமில் கமல் சாரும் கட்டி பிடிச்சார். அந்த ஃபுட்டேஜ் வந்து வேறு லெவல் ட்ரெண்டிங் அப்போயே. அந்த மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமல் சார் ரீசெண்டாக வந்து மீட் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதுதான் நீங்கள் தம்ப்நெயிலில் பார்க்குறீங்க. ஸோ எப்படினாலும் ரெக்கக்னைஸ் வந்து கமல் சார் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் எவ்வளோ பேரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு படங்கள் மூலமாக இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்து கல்கி, கமல் சாருடைய வில்லனா நடித்த படம். ஸோ கிட்டத்தட்ட 100 ரூபா டிக்கெட்டுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் கூட்டணும்ல. அவங்க ஒரு மந்திரம் போட்டது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா 100 ரூபா டிக்கெட்டை குறைச்சோடனே நிறைய புக்கிங்ஸ் வந்து போகுது. கிட்டத்தட்ட 16,000 புக்கிங்ஸ் வந்து புக் my ஷோலேயே நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்படிங்கிறப்ப இந்த படத்தோட இம்பாக்ட் வந்து இன்னும் குறையாமல் போயிட்டு இருக்கு. ஸோ 1300 கோடி ரூபாய் உறுதி அப்படின்ற மாதிரி வந்து கண்டிப்பாக சொல்லலாம். இன்னொரு ஒரு பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாகார்ஜுன் அவர்கள் கமல் சாரோடைய கேரக்டர் ஆர்க்கை வந்து இந்த செகண்ட் பார்ட்டில் வேற லெவலில் கொண்டு வந்துட்டு போகிறாராம். இன்னொன்று நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த 3 பேர் மோதக்கூடிய சீன், பிரபாஸ், கமல்ஹாசன் அவர்கள், அமிதாப் பச்சன். ஏன்னா பிரபாஸும் அமிதாப் பச்சனும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சு கமல் சார் அடிக்கிற மாதிரி தான் காட்சிகள் இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி யோசிக்கலாம், எந்த லெவலுக்கு இது வரைக்கும் வந்து உலக சினிமா பார்க்காத அளவுக்கு ஒரு ஃபைட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக திங்க் பண்ணிவிட்டு அதற்கான ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்காராம். ஸோ அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து டெல்லி கணேஷ் அவர்கள் ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தார், வெந்து தணிந்தது காடு அந்த படத்தில் அந்த ஐயர் கேரக்டர், அதாவது நாயகன் படத்தில் அவர் வந்து பண்ணியிருப்பார்ல, அப்போ அவர் இறந்துட்டார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற மாதிரி ஒரு ரோல். ஸோ இது வந்து அடுத்த பார்ட்டில் சிம்பு கூட சேர்ந்து வர மாதிரிலாம் வந்து சீன்ஸ் இருக்கான் டெல்லி கணேஷ் அப்படி சொல்லி தான் அந்த வாங்கியிருக்காரு. அந்த ஃபோட்டோ காமிக்கும் போது இவர் உட்காந்து அந்த ஃபோன் எடுக்கும் பொழுது பின்னாடி தேட்டரில் அனல் பறந்துச்சு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். பயங்கரமான கத்து. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தக் லைஃப்பில் அவர் வந்து அப்படியே நாயகனுக்கு அப்புறம் ரிட்டர்ன் ஆகிறார் அப்படிங்கிறப்ப அப்போ எவ்வளோ இம்பாக்ட் வந்து தக் லைஃப்க்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். தேட்டர் வந்து கிழிஞ்சிரும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கே. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாங்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. செகண்ட் ஹாஃபில் ஒரு சில போர்ஷன்ஸ் முடிச்சிட்டாங்க. கிளைமேக்ஸ் பெண்டிங்கு, அப்புறம் இன்னும் 3 சாங் வந்து ஷூட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட். படத்தை சம்மந்தப்பட்ட ரிலீஸ் வந்து கிறிஸ்மஸ் அப்படின்னா பொங்கல் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா, STR 48க்கு கமல் சார் வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தால 1.5 கோடி ரூபா, அதை வந்து திருப்பி கேட்கவே இல்லையா. ஏன்னா சரி கொடுத்தாச்சு, இப்போ வந்து படம் ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட அதான் சிம்பு அதை ட்ராப் பண்ணுற மாதிரி இல்லை போல், ப்ரொடியூசர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா கமல் சார் வந்து இந்த அமரன் லாக் ஆகிட்டார் ஃபுல்லாக, அந்த காசு போயிடுச்சு அப்படின்றதுனால சிவகார்த்திகேயன் படம். அதை பற்றியும் அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா அமரன் வந்து சரிகமா தமிழ் அந்த இதில் வந்து ஆடியோ போயிருக்கு. ரைட்ஸு ஆகஸ்ட் 15 ஃபஸ்ட் சிங்கிள் வருதான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து இன்றைக்கி எந்த நாள்? ஆகஸ்ட் 2. ஆகஸ்ட் 2னா என்னது? சுயம்புலிங்கம் எல்லார் கூடயும் சேர்ந்து தியானத்துக்கு போன நாள் தென்காசிக்கு அப்படின்ற மாதிரி நம்மளை நம்ப வைத்த ஒரு தினம் தான். எதை மறந்தாலும் சரி இந்த ஆகஸ்ட் 2 கமல் சார் ரசிகர்களும் பொதுமக்களும் வந்து மறக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 2 நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் 160 கோடி ரூபா தான். அது வந்து சும்மா இவங்க உருட்டுற மாதிரி காசை குறைக்கிறது கிடையாது. ஆனால் இந்தியன் 3க்கு சரிவை சந்திச்சிருக்கு, 90 கோடி ரூபா லாக் பண்ணியிருக்காங்களாம். என்னடா அது, இந்தியன் 2 தான், இந்தியன் 3 தான் 90 160 வரணும், இந்தியன் 2 தான் 90 வரணும். பட் ரெண்டையும் போட்டு பண்ணிட்டாங்க. ஆக மொத்தம் வந்து கவனிச்சிங்கன்னா 60 40 கிட்டத்தட்ட 250 கோடி ரூபா நெட்ஃப்ளிக்ஸ் அந்த இதிலே பிஸ்னஸ் வந்துருச்சு அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நமக்கு அப்படியே செம கூஸ் பம்ஸாக இருக்குது. வேர்ல்டு வைடு கலெக்ஷன்னு ஒரு 2-3 சைட்ஸில் வந்து அப்டேட் ஆயிடுச்சு. 231 கோடி ரூபா. நம்ம சொன்னதோட ஒரு 10 கோடி ரூபா அதிகமாக தான் வந்திருக்கு. ஸோ வேறு லெவல் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லிக்கலாம். அடுத்து நடிகை மௌனிகா அவர்கள் நம்ம பாலு மகேந்திரா அவர்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கையில், நான் ஒரு ஷார்ட் நடிக்கும் பொழுது கொஞ்சம் அந்த சைடு மீன் வாடை அந்த மாதிரிலாம் இருந்தது, நான் மூக்கை பொத்திக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பாலு மகேந்திரா அவர்கள், கமல் சார்னா ஒருத்தர் இருந்தால் தெரியுமா உனக்கு என்னன்ட்டு, மூன்றாம் பிறை படத்தில் நான் வந்து அந்த ஷார்ட்டில் எடுக்கலான்னு சொன்னோடனே அவர் குதிச்சிட்டாரு சட்டையை கழட்டிட்டு உள்ள. அது இத்தனைக்கு கூவ தண்ணி, அதில் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் குளித்து அதில் நடித்து ஏஞ்சி வந்து சாப்பிட்டு அப்படி போயிட்டுருக்கான். நீ என்னடானா இத்தினூண்டு ஒரு பிரச்சனைக்கு பண்ணிகிட்ருக்க, அவனோட டெடிகேஷன் உனக்கு வருமா அப்படின்ற மாதிரி பாலுமகேந்திரா கேட்டிருக்காரு. அப்போ கமல் சாரை பற்றி அவர் எப்பயுமே பேசுவார் பாலுமகேந்திரா அவர்கள் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சொன்னாங்க. அது ரொம்ப அருமையாக இருந்தது. இன்னும் சும்மா உலகநாயகன்னா சும்மா கொடுத்துருவாங்களா ஆ அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி ஆகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தமிழ் பொறுத்த வரைக்கும் சேலரி கமல் சாருக்கு 156 கோடி ரூபாய் ஃபைனலைஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது அப்டேட்டு. ஸோ பிக் பாஸ் 8 தமிழ் மீண்டும் உலக நாயகன் அப்படின்றத கண்டிப்பாக சொல்லி ஆக வேண்டும். அடுத்து ஏவிஎம்ல ஒரு ஹிஸ்ட்ரியாக ஒரு விஷயம் வந்து பார்க்கப்பட்டிருக்கு. அதை வந்து அந்த ப்ரொடியூசரே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சகலகலா வல்லவன் மற்றும் தூங்காதே தம்பி தூங்காதே இதனுடைய வெற்றியில் காசு சம்பாதிச்சாங்கல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அவங்க வந்து அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு, படத்துடைய ப்ரொடியூசர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷீல்டு கொடுத்துருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சேர்ந்து ஒவ்வொரு ஷீல்டாக வந்து ஏவிஎம்க்கு வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வந்து ஏவிஎம்க்கு வந்து பார்க்கப்படுது. இது வரைக்கும் எவனுமே எந்த ஒரு சரித்திர வரலாற்றிலையும் வந்து இடம்பெறாத ஒரு நிகழ்வு இந்த விஷயம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை கைஸ், ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து பேசுவோம். ஸோ கமல் சார் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.